அக்பருக்கு மாம்பழம் என்றால் உயிர். ஒரு நாள் அரண்மனை தோட்டத்திலிருந்து சிறந்த மாம்பழங்கள் கொண்டு வரப்பட்டன. அரசியோடு அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருந்தார்.
ஆஹா, என்ன சுவை, என்ன சுவை!
அரசியார் பழங்களை சாப்பிடாமல் அரசர் சாப்பிடுவதையே பார்த்துக் கொண்டிருந்தார். அரசர் பழங்களை தின்றுவிட்டு கொட்டைகளை அரசியார் பக்கத்தில் போட்டுக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அங்கு வந்த பீர்பாலிடம்,
பார்த்தீர்களா பீர்பால், அரசியார் எவ்வளவு சாப்பிட்டு விட்டார்? இது பெருந்தீனி அல்லவா?
அரசியாருக்கு வெட்கமாக இருந்தது. சாப்பிட்டது அரசர், ஆனால் நம்மை கேலி செய்கிறாரே என்று எண்ணினார். அப்பொழுது
அப்படி இல்லை அரசே, அரசியாரை விட தாங்கள்தான் பெருந்தீனிக்காரர்.
எப்படி கூறுகிறீர்கள்?
அரசியாரோ கொட்டைகளையாவது மீதி வைத்துள்ளார். தாங்கள் கொட்டைகளையும் சேர்த்தல்லவா சாப்பிட்டு விட்டீர்கள்?
<laughs>
எல்லோரும் சிரித்தனர்.